நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் தகுதி நீக்க தீர்மானம் கொண்டு வந்து நடவடிக்கை எடுக்க மே பதினேழு இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரை மக்கள், முருக பக்தர்கள் யாரும் கோரிக்கை வைக்காத போதும் கலவரம் ஏற்படுத்தும் நோக்கில் இந்துத்துவா அமைப்பு செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
மருதமலையில் கேட்க வேண்டியதானே? மருதமலையில் கேட்கறதுக்கு என்ன பிரச்சனை? திருத்தணியில் கேட்கறதுக்கு என்ன? ஏன் அங்கெல்லாம் மேல தர்கா கிடையாது, வேற வழிபாட்டு தலம் கிடையாது, அதனால இந்து முன்னணிக்காரனுக்கு அதில் அக்கறை கிடையாது. ஏன் நீ திருப்பரங்குன்றத்துல இந்த இடத்துல ஏத்துனாதான் உனக்கு வந்து மோட்சம் கிடைக்குது, மருதமலையில் ஏத்துனா கிடைக்காதா? கிடைக்காதா? திருச்செந்தூர்ல போய் அங்க கட்டினா ஏத்துனா கிடைக்காதா உனக்கு? இங்க மட்டும் ஏன் ஏத்தணும்னு வருதுன்னா முஸ்லீம்களோட பிரச்சனையை உருவாக்கணும், கலவரத்தை உருவாக்கணும் என்கின்ற திட்டமிட்ட நோக்கம் இந்து முன்னணிக்கு இருக்குது. அந்த இந்து முன்னணியுடைய கோரிக்கைக்கு ஒரு நீதிமன்றம் செவிமடுக்கிறது என்றால் அதற்கு வலிஞ்சு நான் போய் கள ஆய்வு பண்ணுவேன், சிஐஎஸ்எஃப் அனுப்புவேன், சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி ஃபோர்ஸை வந்து ஒரு தொழிற்கூடங்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு படையை ஒரு நீதிபதி எப்படி அனுப்ப முடியும்? எப்படி அனுப்ப முடியும்? எப்படி அனுப்ப முடியும்? அந்த அதிகாரம் எங்கிருந்து வருகிறது ஒரு நீதிபதிக்கு? அவர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸை கையாளக்கூடிய உத்தரவிடக்கூடிய அதிகாரம் நீதிமன்றத்துக்கு வந்துருச்சு அப்படின்னால், சரிங்களா, அதற்கான அரசியல் சாசன பின்புலத்தை அந்த நீதிபதி காட்ட வேண்டும், பொதுமக்கள் இடத்துல காட்ட வேண்டும். நீதிமன்றத்தை கொண்டு சொல்றாரா இல்லைங்கிறது இல்லை, நீதிபதிக்கு அந்த அதிகாரம் இருக்குதான்னு நீங்க கான்ஸ்டிடியூஷன்ல உங்களுக்கு அதுக்கான ரைட்ஸ் இருக்கான்னு நீங்க பொதுமன்ற பொதுமக்கள் இடத்துல சொல்ல வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கிறது. நீங்க போலீஸ் ஃபோர்ஸஸ், செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் நீங்க கையாளுவீங்களா அல்லது உங்க உத்தரவிடுவதோடு நிக்குதா? அப்ப நாளைக்கு நீங்க நீங்க ராணுவத்தை நான் அனுப்புறேன், இந்த ராணுவம் இங்கே படையெடு, இங்க சி சிஆர்பிஎஃப் இங்க போய் ஆய்வு பண்ணுன்னு ஒரு நீதிபதி சொல்லிட்டா அப்ப அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு என்ன வேலை? இந்த நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை அந்த பதவியில இருப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்கின்ற வகையிலே ஒரு இம்பீச்மெண்ட், அவருக்கு எதிரான நடவடிக்கையை பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வர வேண்டும். இந்த கோரிக்கையை தோழர் திருமாவளவன் முன்வைத்திருக்கிறார்கள், அதை நாங்களும் வழிமொழிகின்றோம். இப்படிப்பட்ட ஒரு நீதிபதியின் மூலமாக நாளைக்கு சமுதாயத்தில் கலவரம் வருகிறது என்றால் இவர் பொறுப்பெடுப்பாரா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.